ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிவசிவாய நமக.
சற்று நீ பொறுமையாக இரு. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீயே உன்னை முடக்கிக் கொள்ளாதே. மனதை ஒருநிலைப்படுத்திப்பார். உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகள் எல்லாமே உன் கண்களுக்கு புலப்படும். நீ அவசரப்படுவதால் எல்லாமே உன் கைவிட்டு போகும்படியாகிவிடும். அதனால் அவசரப்படாதே. எனக்கு கிடைக்கும் என்று நம்பு, எனக்கு வரும் என்று நம்பு, எல்லாமே நன்மைக்கே என்று நம்பு. எல்லா சந்தர்ப்பங்களும் உனக்கு தானாக அமையாது. நீதான் நம்பிக்கையோடு அதை நீ உருவாக்க வேண்டும். எதுக்குமே பயப்படாமல் நம்பிக்கையோடு செய். உனக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். நான் இதுவரை தோல்விகளையும் இழப்புகளை மட்டும்தானே சந்தித்து வருகிறேன் என்று நீ புலம்புவது எனக்கு புரிகிறது. நீ சற்று நிதானமாக யோசித்துப்பார். இதுவரை நீ தோல்விகளையே சந்தித்தாயா அல்லது வெற்றிகளையும் பெற்றிருக்கிறோமா என்று உன்னை நீயே கேட்டுப்பார். விடைகள் உனக்கே புலப்படும். நீ அடைந்த வெற்றிகள் உனக்கே இன்னும் தெரியாத அளவிற்கு நீ முன்னுக்கு பின் முரணாக எண்ணங்களில் நீ செயல்பட்டு கொண்டிருக்கிறாய். நிதானமும் நம்பிக்கையும் மிக மிக அவசியம். அப்போதுதான் உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகளை கண்டுபிடிக்க முடியும் உன்னால். தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாதே. இழந்ததையும் அதைவிட மேன்மையான நன்மைகள் இருக்கிறது என்பதை நம்பு. நன்மைகள் அனைத்தையும் மீண்டும் பெற வேண்டுமெனில் நீ உன்னுடைய லட்சியத்தை அடைய எத்தனைகள் தடைகள் வந்தாலும் அதை நீ தைரியமாக எதிர்கொள். தோல்விகள்தான் வெற்றியின் படிக்கற்கள் என்பதை உணர்ந்து கொள். மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்துமே கூடிய விரைவிலேயே நிறைவேறப் போகிறது. நீ வருத்தப்படுவதால் இங்கு எதுவுமே மாறப்போகாது. இதுதான் உண்மை. நீ வருத்தப்படுவதால் என்ன மாறும்? உன்னுடைய நிம்மதி மட்டும்தான் மாறும். உன்னுடைய சந்தோஷம் மட்டுமே மாறும். மற்றபடி எதுவும் நடக்காது. நீ கேட்டது கிடைக்காது. நீ வருத்தத்தை விட்டால் மட்டுமே, வருத்தத்தை விட்டுவிட்டு நீ எழுந்து வந்தால் மட்டுமே இது எல்லாம் நடக்கும். உன் மீது நம்பிக்கை வைத்து உன் குறிக்கோளை நோக்கி நீ பயணப்படு. அதை அடைய உனக்கு நிச்சயமாகவே நான் துணை இருப்பேன். நான் உன்னுடைய அப்பா. உன் அப்பாவின் துணை உனக்கு என்றுமே இருக்கும். இது என்னுடைய சத்திய வாக்கு. என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வை. நம்பிக்கை வைத்து செயல்பட்டு பார். நான் சொல்வது எல்லாம் உன்னுடைய வாழ்வின் நன்மைக்காக மட்டுமே. என்னை நீ அலட்சியம் செய்யாதே. வாழ்வில் நீ விரும்பிய நிலையை நிச்சயமாகவே அடைவாய். கவலைப்படாதே. நான் இருக்கிறேன். உன்னோடு எப்போதும் எங்கெங்கும் என்றுமே இருப்பேன். உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நல்லது நடக்கும்படி நான் நிச்சயம் செய்வேன். என் பரிபூர்ண அருள் முழுவதையுமே நான் உனக்கு தருகிறேன். என் அன்பு பெற்ற என்னுடைய பிள்ளை நீ. உனக்கு முழுவதுமாக என்னுடைய ஆசியும் அருளும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்.